இப்போ நம்ம ஏன் எங்கே போகிறோம்னா வெள்ளையாரை பார்க்க போகிறோங்க. ரயில்வே தண்டவாளத்தில் நடக்கிறது உனக்கு அவ்வளோ பிடிக்குமா அப்படின்னு என் நண்பர்கள்லாம் கேட்பாங்க. பள்ளிக்கூட காலகட்டத்தில் ரயில்வே தண்டவாளத்தில் விளையாடுறதுக்காகவே, நீங்கள் விளையாடக்கூடாது, குழந்தைகளை விளையாடக்கூடாது, ரயில்வே ரயில் போகிறத பார்க்குறதுக்காகவே நான் மிக அருகாமையில் பார்க்குறதுக்காகவே எங்கள் ஊர்லேருந்து நாங்கள் எங்கள் சித்தி ஊருக்கு போவேன். அது ஒரு தனி அழகுங்க. நிலக்கரி போட்டு எரிக்கிற அந்த ரயிலும் பார்த்துருக்குறேன், எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக் ரயிலும் பார்த்துருக்கேன், புல்லட் ட்ரெயினும் பார்த்துருக்கோம். இருந்தாலும் பழைய காலத்து ரயிலை பார்க்குற அழகே தனிங்க. அது அலறல் சத்தம், அது ஹாரன் சவுண்டே இல்லைங்க, பயங்கரமான சத்தம் அது. பக்கத்தில் நின்று ஃபீல் பண்ணிங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதுவும் ரயிலில் போகும்போது அப்படி அருமையாக பச்சை பசேல்னு இருக்கிற இந்த ஏரியாவை பார்க்கும்போது அடாட்டாட்டாட்டாட்டா சும்மா கும்முன்னு இருக்குங்க. அதுவும் கரெக்டாக அதிகாலையில் நம்ம இறங்கும் போகும்போது ஒரு ஒரு பத்து நிமிடங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சினாரியோ இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், சீனரிஸ் பார்க்கும்போது வேறு லெவலாக இருக்கும். அது வேலிச்செடியாக இல்லாமல் இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். வயல்வெளியாக இருக்கணும். எல்லாம் குருவைக்கு அப்புறம் போட்டிருக்கிறாங்க. மார்கழி தையில அறுவடை வந்துடும். விவசாயத்தை பற்றி கேட்குறதே பெரிய சயின்ஸுங்க. தண்ணி இவ்வளோ தான் தேங்கி இருக்கணுங்கிறாங்க. மறுநாள் அதிகமாக தண்ணி இருந்தால் அது எப்படா வெளியேற்றுறதுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏ அப்பா, தண்ணி இல்லைனாலும் பிரச்சனை, ரொம்பவும் இருக்கக்கூடாது. நிறையா இருக்குங்க. கற்றுப்போம் கற்றுப்போம், சீக்கிரமாக கற்றுப்போம். இப்போ நம்ம யாரை தேடி வரோம்னா வெள்ளையாரை தாங்க பார்க்க போய்கிட்டு இருக்கோம். இப்போல்லாம் நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் வாகனங்களோட சத்தத்தை தவிர்க்கவே முடியல. எங்கு சென்றாலும் இருசக்கர வாகனம் தவிர்க்கவே முடியல. தலைவங்க பாருங்க, முன்னாடியெல்லாம் இந்த மாடெல்லாம் எப்படா வந்து இங்கே சாப்பிடணும்னு நம்ம யோசிக்கவே எனக்கு தோணலை. ஆனால் இப்போம்லாம் இந்த மாட்டோட ஓனரு எந்த பக்கம் இறங்கி அதை எந்த பக்கம் கூட்டு வந்து எந்த பக்கம் அதை கூ இறக்கி, மாடு கூட இறங்கி ஏறிடணும்னு வச்சுக்கோங்க, அதை பற்றிட்டு வர ஆளுங்க எப்படி ஏறி இறங்கி இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு யோசிக்கும்போது கொஞ்சம் வியப்பாக தான் இருக்குது. அவன் பார்க்குறப்ப என்னடா இதை பற்றி பேசுகிற அப்படிங்கிறாப்புல. தலைவரை உங்களை பற்றி தான் பேசுகிறேன். Thank you thank you for the response.
அவர் பேர் மொட்டை பிள்ளைன்னு நினைக்கிறேன். வந்துக்கிட்டே இருக்காருங்க. வெள்ளையார் வந்துட்டாப்புல. நம்ம ஊரில் அக்ரிணையை பிரித்து பேசுவோம், ஐ மீன் ஒருமையில் பேசுவோம் அக்ரிணையெல்லாம். ஆனால் ஒரு சில நாடுகளில் பார்த்தீங்கன்னா அக்ரிணை பொருட்களுமே வந்து அவங்க இவங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி பேசுவாங்க மரியாதையோட. மனிதர்களை பார்த்தீங்கன்னா ஒருமையில் பேசுகிற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் வியப்பாக தான் இருக்கும். அது எந்த மொழி எந்த நாடுன்னு பார்த்து யோசிச்சு வைங்க. வந்துட்டோங்க வெள்ளையாறு. குற்றாலம் குற்றாலத்துக்கு போனீங்கன்னா அந்த ஏரியா பக்கத்தில் நெருங்கும் போதே பார்த்தீங்கன்னா அதோட சத்தம் வந்து இனிமையாக இருக்கும். அது எப்படா பக்கத்தில் போய் நிற்க போகிறோம், நேரடியாக பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்துடும். அதோட குற்றால சாரல்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அதோட சத்தம், இனிமையான ஓசை. கிளி பறக்குது தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. இதுதாங்க ஃபேவரட் ஸ்பாட். இதில் அடிக்கடி வண்டி வராது, தொடர் வண்டி வராது. அதனால் அது மட்டும் இல்லாமல் அது வரக்கூடிய நேரங்கள் எனக்கு தெரியும். அதனால் இங்கே வந்து நடக்கிறோம். யாரும் இந்த மாதிரியான செயல்கள் செய்ய வேண்டாம். ஃபிலாசபிக்கலாக எதுவும் தத்துவமெல்லாம் சொல்ல வரல, பட் இந்த இது பிடிச்சிருக்கு. பொதுவாகவே தொடர்வண்டி போகிற இடத்துல ரெண்டு இதாக ஒரு தண்டவாளம் ரெண்டாக பிரிஞ்சு போகும்போது பார்த்தீங்கன்னா அது நமக்கு ஒரு ஒரு ஃபீல் இருக்கும். அது என்னடா, அதை வச்சு நிறைய தத்துவங்கள்லாம் கூட நீங்கள் கேட்டிருப்பீங்க. எங்கே போய்கிட்டு இருக்கீங்க இவ்வளோ வேகமாக அப்படின்னு கேட்க தோணுது. நம்ம பார்த்து பார்த்து வீட்டில் கார்டனிங் பண்ணுறோம்ல, பூ செடியெலாம் வைக்கிறோம், அது ஒரு அழகுங்க. ஆனால் இயற்கையாகவே வளர்ந்து வராங்க பாருங்க, இவங்கெல்லாம் ஒரு அழகுங்க. அந்த இடத்துல பச்சை பசேர்னு இருக்கக்கூடியதுக்கு நடுவில் மஞ்சள் மஞ்சேர்னு ஒன்று இருக்குது. அது தெரியுதான்னு பார்ப்போம், முயற்சிப்போம். இந்த பசங்களும் இந்த மஞ்சளாக இருக்காங்களே, அவங்களும் ஒரு தனி அழகுங்க. அதை பக்கத்தில் போய் ஃபோட்டோ எடுக்க முடியாது. ஆனால் எனக்கு இவ்வளோ அழகாக இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த புல் காற்றடிக்கும் போது அடாடாடா யூசுவலாக இப்போ வந்து ஃபாஸ்ட் பேஸ்ட் வேர்ல்டா வேக வேகமாக போகிறாங்களாம். நான் டெல்லி மும்பையெல்லாம் போய் பார்த்தா மனுஷங்களே நம்ம ஊருக்காரங்களோட இவ்வளோ ஓட்டம் ஓடுறாங்கன்னு தோணும். காலில் அப்படியே சக்கரத்தை கட்டிட்டு வேகமாக ஓடுவாங்க. அந்த மெட்ரோ ஸ்டேஷனில் காலையில் காத்தால சாயங்காலம் இந்த இரு இரு வேலையில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஓட்டமும் நடையுமா இருப்பாங்க. என்னடா இவ்வளோ ஓட்டம் ஓடுறீங்க, நமக்கே வந்து நம்ம ரொம்ப ஸ்லோவாக இருக்கோமோன்னு தோண வைக்கிறாங்க. அதனால் வாழ்க்கை கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணி இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக பார்க்கலாம். காசு கொடுத்து எங்கெங்கேயோ போ, முதல்ல நம்ம நாட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு ஒரு சிந்தனையாக வந்துருச்சு எனக்கு. நம்ம ஊர்லேயே இவ்வளோ அழகான ஏரியாக்கள் இருக்குதா? இருக்குது. வீடியோவே வேறு வேறு இடம், வேறு வேறு விஷயங்களை காமிக்கிற ஒரே விஷயத்த கூட கொஞ்சம் இன்னும் அழகாக ரொம்ப நேரம் நான் பார்த்தேன். ஒரு வயல்வெளியில் வேலை செய்கிறவங்க ஒரே ஏரியாவில் தான் இருப்பாங்க, போரே அடிக்காதுங்க. உங்களை சுற்றி வயலாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து உடல் ஒன்றும் சோர்வடையும் ஒழிய மனசு வந்து அவங்க அப்படி எங்காவே இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு வந்து வேறு நிறைய விஷயங்கள் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதோட அந்த ஒரு விஷயத்துலேயே வந்து அவங்க திளைத்து போயிருக்கிறாங்க. வயல்வெளியில் வேலை செய்கிறவங்களை பார்த்தீங்கன்னா நான் அதை உணர்றேன் உணர்றேன். உங்களை சுற்றி பச்சை பசேன்னு புல்வெளியோ வயல்வெளியோ இருந்துச்சுன்னா அவங்க மனசு அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது தொடர்ந்து தண்ணி வந்து ஓடிக்கொண்டே இருக்கிறது. வெள்ளையாறு நகர்ந்து கொண்டே இருக்கிறது. அதனால தான் பாசியெல்லாம் படியலை, தண்ணி அப்படியே வெள்ளை வெள்ளேன்னு அப்படி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. தண்ணி நின்றுருச்சு, ஓட மாதிரி இருந்துச்சுன்னா பாசி தாமரை பூ இதெல்லாம் வளர்ந்துருக்கும். வெள்ளையாறு போய்க்கொண்டே இருக்கிறார். அவருக்கு முடிவே இல்லையா? அவரோட முடிவு எனக்கு இப்போதைக்கு தெரியல.